முத்தவல்லியாக இருந்த எஸ் ஆர் அன்வர் அவர்கள் பல்வேறு முறைகேடுகளை, சட்டவிரோத செயல்களை செய்ததை சுட்டிக்காட்டி ஜாமியா மில்லியத்தினுடைய செயலாளர் நசீர் அகமது மற்றும் பல்வேறு நபர்களால் தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தில் புகார் மனுக்கள் கொடுக்கப்பட்டது. அந்த புகார் மனு மீது எந்தவிதமான நடவடிக்கையும் என்னை கேட்காமல் எடுக்கக்கூடாது என எஸ் ஆர் அன்வர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுதே தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் salem jamiya musjith நிர்வாகத்தை தனக்குள் எடுத்துக்கொண்டது. வக்ஃபு வாரியம் ஜாமியா மில்லியத்தை எடுத்துக்கொண்ட பிறகு நிலுவையில் இருந்த அந்த வழக்கிலேயே சென்னை உயர்நீதிமன்றத்தில் வக்ஃபு வாரியத்தினுடைய இந்த உத்தரவை உத்தரவிற்கு இடைக்கால தடை வேண்டும் என அன்வர் தரப்பில் முறையிடப்பட்டது. அந்த முறையீட்டின் அடிப்படையில் வருகின்ற இருபதாம் தேதி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மட்டுமே சென்னை உயர்நீதிமன்றம் வக்ஃபு வாரியத்தினுடைய ஜாமியா மில்லியத்தை எடுத்துக்கொண்டது குறித்தான நடவடிக்கைக்கு இடைக்கால தடை உத்தரவை வழங்கியிருக்கிறது. இதனிடையே இருபதாம் தேதி வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கு விசாரணைக்கு வருகின்ற இந்த கால அளவிற்குள்ளாகவே எஸ் ஆர் அன்வர் தனது அதிகார துஷ்பிரயோகத்தை, அரசியல் பலத்தை கையில் வைத்துக்கொண்டு சமூக விரோதிகளினுடைய துணையோடு, குறிப்பாக காவல்துறையினருடைய துணையோடு I S Salem மாநகர நுண்ணறிவு பிரிவு காவல் காவலர் ஆரிஃப் முகமது என்பவரும் மற்றும் இரண்டு காவலர்களோடு சட்டவிரோதமாக salem ஜாமியா மில்லியத்தினுடைய நிர்வாக அலுவலக பூட்டை உடைத்திருக்கிறார். உடைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர் தற்போது சட்டவிரோதமாக அந்த அலுவலகத்திற்குள் அமர்ந்து கொண்டு பல்வேறுபட்ட தவறான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். எனவே அவர் மீதும் அவருக்கு துணை போன காவல்துறையினர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டி, வழக்கு பதிவு செய்ய வேண்டி salem டவுன் காவல் நிலையத்திலும் வக்ஃபு வாரிய salem மாவட்ட கா கண்காணிப்பாளர் அவர்கள் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஒரு புகாரும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த புகார்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டி salem மாநகர காவல் ஆணையர் அவர்களிடம் இன்று புகார் வழங்கப்பட்டிருக்கிறது.
அனைத்து மொஹல்லா அனைத்து மொஹல்லா ஜமாத்.
பூமொழி.